நம்ம வறுத்த வஞ்சர மீன் வறுவலை பாருங்களேன், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். மீன் அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். அதுவும் நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இந்த ஒரு மசாலா மட்டும் சேர்த்து மீனை வறுத்து பாருங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். சூப்பராக இருக்கும். வீடே மணக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். திரும்பவும் உங்கள் வீட்டில் எந்த மீன் வாங்கி வறுத்தாலும் இந்த மசாலாவாக தான் இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்ட்டில் வீடே மணக்கிற அளவுக்கு மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மீன் வறுவல் பண்ணுறதுக்கு நான் 1/2 கிலோ வஞ்சர மீன் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த வஞ்சர மீனை நல்லா கழுவிட்டு தண்ணி துளி கூட இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வடிகட்டி எடுத்து வச்சுருக்க மீனை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ மீனுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. 10 பல்லு பூண்டை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தோல் நீக்கின பூண்டை மிக்சருக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 துண்டு இஞ்சியை கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண இஞ்சியும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 12 சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். 12 சின்ன வெங்காயத்தையும் உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து வச்சுருக்கேன். மிளகு சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பெருஞ்சீரகம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வாசனை சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் காஷ்மீர் மிளகாத்தூள் தான் சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு 2 கொத்து கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ கழுவிட்டு வந்த கருவேப்பிலையை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மசாலா உதிராமல் இருக்கும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு சொலை புளியை எடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு புளியை கரைச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கரைச்சின புளியை சேர்த்து கொடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த மசாலா. சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு மீனுக்கு அரைச்சது இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக இருக்கணும். இங்கே பார்த்தீங்களா, திறக்கும் போதே அந்த அளவுக்கு வாசனை சூப்பராக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கனாலும் நீங்கள் எப்போல்லாம் மீன் வாங்குறீங்களோ எந்த மீன் வாங்கினாலும் வறுக்கும் போது இந்த மசாலாவை சேர்த்தா மட்டும் போதும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்தால் மசாலாவை நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம்ல மீனில் இந்த மசாலாவை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லா மீன்லேயும் இந்த மாதிரி மசாலாவை நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மீனையும் மசாலா தேய்ச்சிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மசாலா உதிராமல் இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும். இந்த மாதிரி எல்லா மீனும் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் மாற்றி கொடுத்துக்கோங்க. மாற்றிட்டு இருக்கிற மீன் எல்லாத்தையும் இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்க, இருக்கிற மீனெல்லாம் நல்லா மசாலா தேய்ச்சி வச்சுட்டோம். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மீன் இந்த மசாலாவில் ஊறும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். மாற்றி வச்சுக்கோங்க. நேரம் ஆயிடுச்சு. மீன் வறுக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாவே போதும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஏற்கனவே மசாலா நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, மீனை மெதுவாக இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எண்ணெய் சூடாகிற வரைக்கும் தான் ஹை ஃபீல்டில் இருக்கணும். எண்ணெய் சூடான பிறகு அடுப்பை லோ ஃபீல்டில் வச்சுக்கோங்க. மீனை சேர்த்து கொடுத்துட்டு அடுப்பை லோ ஃபீல்டில் வச்சு ஒரு 12 நிமிஷத்துக்கு ஒரு சைடு வேக விடுங்க. இப்போ பாருங்க, 12 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு சைடு எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? திருப்பும் போது ஈஸியாக எதுவும் ஒட்டாமல் ஈஸியாக மீனை அந்த அளவுக்கு திருப்புறதுக்கு வரும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கிற மீனை திருப்பி சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு மசாலா எதுவும் உதிராம எந்த அளவுக்கு நல்லா கலராக மசாலா பிடிச்சி எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, திருப்பி சேர்த்துட்டு திரும்பவும் மீனை ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்க, மீனை திருப்பி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நம்ம சேர்த்த மசாலாலாம் உதிராம எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மீனை மாற்றி கொடுத்துட்டு பாக்கி இருக்கிற மீனையும் அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இதுவே நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயிலில் கடலை எண்ணெயை வறுக்கிறத விட தேங்காய் எண்ணெயில் வறுத்தீங்கன்னா இதோட வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு தேங்காய் எண்ணெயே பிடிக்காது, சமைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா இந்த மீனை மட்டும் ஒரு தடவை தேங்காய் எண்ணெயில் வறுத்து சாப்பிட்டு பாருங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக அந்த ஒரு தடவை மட்டும் தேங்காய் எண்ணெயில் அந்த மீனை வறுத்து சாப்பிட்டு பாருங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ பாக்கி இருக்கிற மீனையும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இருக்கிற மீனெல்லாம் வறுத்து எடுத்துட்டோம். வெப் பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம இருக்கிற மீனை எல்லாமே வறுத்து எடுத்துட்டோம். நம்ம 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தோம். அதை விட நான் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருப்பேன், அவ்வளோதான். எண்ணெய் எதுவும் குடிக்காம ஆனால் மீன் எந்த அளவுக்கு நல்லா வறுந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? மாற்றி கொடுத்துக்கோங்க. இப்போ வருங்க, நம்ம இருக்கிற வஞ்சர மீன் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டோம். மசாலா எதுவும் உதிராம எந்த அளவுக்கு பார்க்கவே அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மீனை பொரிக்கும் போது வீடே மணக்கும். அந்த அளவுக்கு வாசனை சூப்பராக இருக்கும். வீடு மட்டும் இல்லை, வீட்டை தாண்டி வெளியிலையும் மணக்கும். அந்த அளவுக்கு வாசனை சூப்பராக இருக்கும். நீங்கள் மறக்காமல் இந்த மாதிரி ஒரு தடவை மட்டும் நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் சரி இந்த மசாலாவை சேர்த்து மட்டும் வறுத்து பாருங்கள். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், வாசனையும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.